Hello மக்களே, லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணலான்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த ரெசிபி உங்களுக்காக தான். சிம்பிளாக ஆனால் ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீரை சாதம் தான். இந்த மாதிரி கீரை சாதம் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. ஃபர்ஸ்ட் சாதம் வந்து வேக வச்சுக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 1/4 கப் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் துவரம் பருப்பு கூட ஒரு 2 ஸ்பூன் வந்து பாசி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஒரு கப் அரிசிக்கு 3 பங்கு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். 3 கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு 3 விசில் வச்சிங்கன்னா சாதம் நல்லா குழைவாக வெந்துடும். இதை தனியாக ஆற வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம கீரையை வதக்கி எடுத்துக்கலாம். கீரையை ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கக்கூடாது. கீரை வெந்து கெட்டுது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் கீரையை வந்து சமைக்கணும். குக்கரில் வேக வச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கீரையை குக்கரில் வந்து வேக வைக்காதீங்க. ஏன்னா ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்கும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே கீரை வந்து வதங்கிடும்ன்றதுனால நம்ம இந்த மாதிரி வானலில் வதக்கிட்டு எந்த ரெசிபியோ அதில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு வானலில் 3 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். தூள் பெருங்காயம் இருந்தால் கடைசியாக வந்து சேர்த்துக்கலாம், இப்போவே வந்து சேர்க்காதீங்க. ஒரு சில டைம் வந்து கரிஞ்சு போயிடும். இது கூட ஒரு ஸ்பூன் நிறையா சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் நீல வாக்கில் கூட கட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்காதுன்னா நீங்கள் பச்சை மிளகா வந்து சேர்க்க தேவையில்ல. எப்பயுமே பச்சை மிளகாயை இந்த மாதிரி நீட்டாக உடச்சோ இல்லை கீரையோ சேர்த்திங்கன்னா சமைச்சதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. பழுத்த தக்காளி 2 வந்து சேர்த்துருக்கேன். புளி சேர்க்க போகிறது இல்லைன்றதுனால தான் தக்காளியை கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வெங்காயம் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தக்காளியை சேர்த்துருக்கோம். தக்காளியும் இப்போ நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து காரத்துக்கு தனி மிளகாய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், ஆனால் காரத்தூள் சேர்க்குறப்ப டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க, ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். உங்கள் வீட்டில் காரம் பிடிக்கும்னா நீங்கள் வந்து காரம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த கீரை சாதம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மைல்டான காரம் இருந்தால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்க அரைக்கீரையை சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் இதில் பாலக்கீரை சேர்த்துக்கலாம், முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம், சிறுகீரை, இந்த 3 கீரையில் எந்த கீரை வேணால் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க ரைஸை விட ஜாஸ்தியான கீரையை சேருங்க. ஏன்னா கீரை வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப கம்மியான அளவு தான் வந்துருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கீரையை வதக்கி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து தெரியாது. நம்ம இப்போ சாம்பாரில் கீரை போட்டால் கூட தனியாக எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதை எடுத்து வைக்க முடியாது, ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்டுடுவாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கி விட்டிங்கன்னா நம்மளோட கீரை முக்கால் வாசி வந்து வதங்கிடும். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ ஜாஸ்தியாக போட்ட மாதிரி இருக்குது, உடனே வந்து கம்மியாயிடுச்சு பாருங்கள். நல்லா நிறைய கீரை வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்மளோட கீரை நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம இன்னும் உப்பு சேர்க்கல, ரைஸில் வந்து சேர்த்துக்கலாம். கீரையோட கலர் ரொம்ப வெளிராயிடக்கூடாது, நல்லா இந்த மாதிரி க்ரீனாக இருக்கணும். அப்போ தான் கீரை வந்து ரொம்ப குக் ஆகலைன்றது அர்த்தம். நம்மளுடைய சாதமும் வெந்துருச்சு. நான் ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா குழைவாக வந்து வெந்திருக்கு. இந்த மாதிரி நம்மளோட ரைஸ் வந்து வெந்திருக்கணும். இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து குழச்சி விட்டுக்கோங்க. இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க கீரையை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம 1க்கு 3 பங்கு தண்ணி வந்து சேர்த்துருந்தோம். நீங்கள் 1க்கு 4 பங்கு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா குழைவாக இருக்கணும் நம்மளோட ரைஸ். நம்ம வதக்கி வச்சுருக்க கீரையுமே இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கீரை சாதம் இது எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகணும். ரொம்ப ஜாஸ்தியான பருப்புமே நீங்கள் வந்து சேர்த்துடக்கூடாது. நான் சொன்ன அளவுக்கு தான் நீங்கள் வந்து சேர்க்கணும். ஒரு கப் ரைஸ்க்கு ஒரு 1/4 கப் வந்து துவரம் பருப்பு சேர்த்தா போதும். ஒரு 2 ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து சேர்க்கல பாசிப்பருப்பு. குழந்தைங்களுக்கு செய்கிறப்ப கண்டிப்பாக பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். கல்லுப்பு சேர்க்காதீங்க, தூளுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி இனிமேல் சேர்க்க போகிறது இல்லைன்றதுனால கல்லுப்பு சேர்த்திங்கன்னா கரையாது, தூளுப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை தூளுப்பில் தான் அளவு தெரியும்னா சாதம் வேக வைக்கிறப்பவே நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பத்தலைன்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து உப்பு வந்து ஜாஸ்தி ஆகிடாது. ஈரம் எல்லாமே போய் ஓரளவுக்கு நல்லா குழைவாக தலை தலைன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய தாராளமாக நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றப்பையும் நல்லா நெய்யை உருக்கி மேலே ஊற்றிட்டிங்கன்னா விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. காரமும் கம்மியாக இருக்கிறதுனால இந்த ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மளுடைய கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப தண்ணியெல்லாம் சுண்ட வச்சிடாதீங்க. நம்ம கிளறப்ப இந்த தலை தலைன்னு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஏன்னா நேரம் ஆக ஆக இது வந்து இறுகலாம். அந்த மாதிரி ஒரு வேளை இறுகிடுச்சுன்னா கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சு நீங்கள் இதை ஒரு தடவை கிளறி விட்டுட்டிங்கன்னா சாதம் இதே அளவுக்கு வந்து வந்துடும். கண்டிப்பாக இந்த கீரை சாதத்தை உங்களோட குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பேக் பண்ணுங்கள். இந்த கீரை சாதத்துக்கு உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வெறும் வத்தல் வச்சு கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.